சம்பள நாள். மாசம் முழுக்க வெயில்ல அலைஞ்சு மேலதிகாரி கிட்ட திட்டு வாங்கி முதுகு வலிக்க உழைச்சிட்டு அந்த 15,000 ரூபாய ஏடிஎம் மிஷின்ல இருந்து எடுக்கும்போது ஒரு நிம்மதி வரணும்ல. ஆனா நம்ம மணி முகத்த பாருங்க. பணம் கையில வந்த சந்தோஷத்தை விட அது கைய விட்டு போகப் போற பயம்தான் அவர் கண்ல தெரியுது. ஏதோ போர்க்களத்துல தோத்து போய் வர்ற போர் வீரன் மாதிரி தோள்ல அந்த பழைய பேக மாட்டிக்கிட்டு வீட்டு வாசல்ல நிக்கிறாரு மணி. வந்தாச்சு. இதுவும் வந்து ஒரு 5 நிமிஷம்தான் என் பாக்கெட்ல இருக்கும். வீட்டு வாடகை 5000 ஓனர் வாசல்லே நின்னு வாங்கிடுவாரு. அந்த பால்காரரு, பேப்பர்காரரு இவங்களுக்கே பாதி போயிடும். இதுல போன மாசம் மளிகை கடை அண்ணாச்சி கிட்ட வாங்கின கடனுக்கு அவர் முறைப்பாரு. வண்டி பெட்ரோலுக்கு, கரண்ட் பில்லுக்குன்னு பிரிச்சு கொடுத்தா கடைசியில மீதி இருக்கிறது இந்த வெறும் சில்லற காசுதான். இதுல எதுக்குடா நான் மாடு மாதிரி உழைக்கணும், எதுக்கு வேலைக்கு போகணும், பேசாம எல்லாரும் பட்டினியாவே இருந்துடலாம். மணி இப்படி உள்ளுக்குள்ளேயே புலம்பிட்டு ஒரு மாதிரி வெறுப்போட வீட்டுக்குள்ள நுழையறாரு. அங்க செல்வி ஒரு மூலையில அமைதியா உட்கார்ந்து பழைய டைரியையும் பேனாவையும் வச்சுக்கிட்டு ஏதோ மும்முரமா கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. மணி உள்ள வந்தத கூட கவனிக்காம அந்த டைரிக்குள்ளேயே மூழ்கியிருக்காங்க. மணி மெதுவா அந்த 15,000 ரூபாய செல்வி முன்னாடி வைக்கிறாரு. செல்வி அந்த பணத்தை எடுத்து பார்த்துட்டு மணியோட வாடிய முகத்தை நிமிர்ந்து பாக்குறாங்க. அப்புறம் ஒரு மெல்லிய புன்னகை. அந்த புன்னகையில ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு குடும்பத்தோட அஸ்திவாரம். என்னங்க, என்னாச்சு? ஏன் முகம் இப்படி போயிருக்கு? சம்பளம் வந்த அன்னைக்கு இப்படி உட்கார்ந்திருக்கலாமா? இதோ பாருங்க, என்னமோ உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி கவலைப்படாதீங்க. இந்த 15,000 ரூபாய் கம்மி இல்லைங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. கடன் இல்லாம கௌரவமா நாம நிம்மதியா வாழப் போறோம். என் மேல நம்பிக்கை வைங்க, உங்க உழைப்பு ஒரு ரூபா கூட வீணாகாது. இந்த மாசத்துல இருந்து நாம ஒரு புது கணக்க போட போறோம். மணிக்கு ஒண்ணுமே புரியல. பத்தாது பத்தாதுன்னு அவர் நினைச்ச அந்த பணத்தை வச்சு செல்வி அப்படி என்ன மேஜிக் பண்ண போறாங்க? செல்வி அந்த 15,000 ரூபாய 3 பிரிவா பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
செல்வி டைரிய திறந்து முதல் பக்கத்துல பெரிய எழுத்துல ஒரு கணக்கு போடுறாங்க. மணி குழப்பமா பாக்குறாரு. செல்வி பிரிக்கிற அந்த முதல் பிரிவு தான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமானது. அதுதான் 70%. அதாவது நம்ம 15,000 ரூபாய் சம்பளத்துல கரெக்டா 10,500 ரூபாய். இத செல்வி அத்தியாவசிய தேவைகள்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த 10,500 ரூபாய் தான் நம்ம குடும்பத்தோட இன்ஜின். இது ஓடுனாதான் மத்ததெல்லாம் ஓடும். இதுல தான் வீட்டு வாடகை, மளிகை, பையனோட ஸ்கூல் ஃபீஸ், கரண்ட் பில்னு எல்லாத்தையும் அடக்கணும். நீங்க நினைக்கலாம், விலைவாசி இருக்கிற நிலைமையில இதுல எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு. ஆனா அங்கதான் நம்ம புத்திசாலித்தனம் இருக்கு. நாம மளிகை லிஸ்ட் போடும்போதே கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கணுங்க.
அந்த பளபளக்கிற சூப்பர் மார்க்கெட்ல buy one get one offer போடுறாங்கன்னு எதையாவது அள்ளிட்டு வந்துடக்கூடாது. அதுல முக்கால்வாசி நமக்கு தேவையில்லாத பொருளா தான் இருக்கும். அதே மாதிரி தெருமுனையில இருக்கிற கடையில போய் 5 கிலோ தக்காளி வாங்குறத விட வாரம் ஒரு முறை காய்கறி சந்தைக்கு போய் நேரடியா வாங்குனா மாசத்துக்கு எப்படியும் 300 முதல் 500 ரூபாய் வரை மிச்சமாகும். பாக்கெட் தயிர், பாக்கெட் மாவுன்னு ஆடம்பரமா போகாம அரிசிய மில்லுல கொடுத்து அரைக்கிறதும் வீட்லயே தயிர் ஊற ஊத்துறதும் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா மாச கடைசியில பாருங்க, அந்த சின்ன சின்ன மிச்சம் தான் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இது கஞ்சத்தனம் இல்லைங்க, இது நம்ம உழைப்போட மதிப்பு. மணி ஆச்சரியமா செல்வியையே பாக்குறாரு. இத்தனை நாள் இது தெரியாம போச்சேன்னு அவர் மனசுக்குள்ள ஒரு பொறி தட்டுது. ஏன்னா நாம எப்பவுமே மொத்த தொகைய பார்த்து பயப்படுவோமே தவிர அதை எப்படி சின்ன சின்னதா பிரிச்சு ஜெயிக்கலாம்னு யோசிக்கிறதே இல்ல. ஆனா செல்வி இதோட நிறுத்தல. அடுத்ததா ஒரு அதிரடி கணக்க வைக்கிறாங்க பாருங்க. அங்கதான் மணியோட முகத்துல ஒரு சின்ன புன்னகை அரும்ப தொடங்குது. மணிக்கு சந்தேகம் தீரல. 70% அத்தியாவசியம்னு செல்வி சொன்னது அவருக்கு ஏதோ ஒரு பெரிய சுமை மாதிரி தெரியுது. 15,000 ரூபாயில 10,500 போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற சொற்ப காசுல வாழ்க்கை எப்படி ஓடும்னு அவருக்கு பயம் வந்துடுச்சு. இரு செல்வி, நிறுத்து. நீ சொல்ற கணக்கு கேக்குறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம். ஆனா இதுல மனுஷன் எப்படி வாழ முடியும்? காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் மாடு மாதிரி உழைக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு வந்தா இந்த கணக்கு அந்த கணக்குன்னு எல்லாத்தையும் செலவுக்கே கொடுத்துட்டா நான் எதுக்கு தான் சம்பாதிக்கணும்? எனக்குன்னு ஒரு சாயங்காலம் டீ கடையில உட்கார்ந்து டீ குடிக்க, மாசத்துல ஒரு நாள் ஒரு சினிமா போக ஆசை இருக்காதா? பையன் கேக்குற அந்த சின்ன பொம்மைய வாங்கி கொடுக்க வழியே இல்லையா? வெறும் காசு என்ற மிஷன் மாதிரி வாழ சொல்றியா செல்வி? இதெல்லாம் ஒரு பொழப்பா? மணி இப்படி ஆவேசமா கேக்கும்போது செல்வி பதட்டப்படல. மாறாக அவங்க கண்ணுல ஒரு பெரிய புரிதல் இருக்கு. அவங்க மெதுவா மணியோட கைய பிடிச்சு அந்த டைரியோட அடுத்த பக்கத்தை திருப்புறாங்க. அங்கதான் அந்த 20% ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதாவது சரியா 3000 ரூபாய். அதான் இல்லைங்க, நான் உங்களை மிஷினா வாழ சொல்லல. இந்த 3000 ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, இது உங்களுக்காகவும் நம்ம சந்தோஷத்துக்காகவும் தான். மாசம் முழுக்க நாம உழைக்கிறதே இந்த சின்ன சின்ன சிரிப்புக்காக தானே. உங்களுக்கு பிடிச்ச அந்த பழைய ரஜினி படம் தியேட்டர்ல ரீ ரிலீஸ் ஆகுதா? தாராளமா போயிட்டு வாங்க. பையன் ஆசைப்பட்டு கேக்குற அந்த சட்டையை எடுத்து கொடுங்க. மாசத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாம எல்லாரும் ஹோட்டலுக்கு போய் அந்த மசால் தோசைய நிம்மதியா உட்காந்து சாப்பிடுவோம். இத நாம வீண் செலவுன்னு நினைக்க கூடாதுங்க. இது நம்ம மனசுக்கான ரீசார்ஜ். இப்படி அங்கங்க நமக்கு பிடிச்சத செஞ்சாதான் அடுத்த மாசம் நாம இன்னும் தெம்பா வேலைக்கு போக முடியும். பாத்தீங்களா, பட்ஜெட் போட ஆரம்பிச்சாலே ஆசைகளையெல்லாம் அமுக்கிட்டு பட்டினி கிடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில செல்வி எவ்வளவு அழகா ஆசைகளுக்கும் இடம் கொடுக்கறாங்க. வாழ்க்கைய ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த பணத்தோட உண்மையான மதிப்பு புரியும்.
அத்தியாவசியம் பார்த்தாச்சு, ஆசையும் கவனிச்சாச்சு. ஆனா கடைசியா இருக்கிற அந்த 10%, அதாவது வெறும் 1500 ரூபா, இத பாக்குறதுக்கு ஒரு சின்ன தொகையா தெரியலாம். ஆனா இதுதான் ஒரு குடும்பத்தோட முதுகெலும்பு, ஒரு போர் வீரன் கையில இருக்கிற கேடயம் மாதிரி. இந்த 1500 ரூபாய செல்வி கையாள்ற விதம்தான் ரொம்ப ஆச்சரியமானது. செல்வி என்ன பண்றாங்க தெரியுமா? ஆசைக்கு செலவு பண்றதுக்கு முன்னாடியே, ஏன் மளிகை சாமான் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த 1500 ரூபாயை எடுத்து தனியா ஒரு ஆர்டி அக்கவுண்ட்லயோ அல்லது ஒரு சின்ன உண்டியல்லையோ போட்டு மூடி வச்சிடுறாங்க. இது இல்லாத பணம்னு அவங்க மனச அவங்களே பக்குவப்படுத்திக்கிறாங்க. ஏன் இந்த பிடிவாதம்? ஏன்னா வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி போகாதுங்க. திடீர்னு நடுராத்திரியில குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு ஓட வேண்டியிருக்கும். இல்ல வேலைக்கு போற வண்டி டயர் பஞ்சர் ஆகி நிக்கும். அந்த நேரத்துல போய் தவிச்சு போய் யார்கிட்டயும் கை நீட்டி நிக்க கூடாது பாருங்க. அதுக்காகத்தான் இந்த முன்னேற்பாடு. நம்ம ஊர்ல நிறைய குடும்பங்கள் அழியறதுக்கு காரணமே அந்த கடன் தான். அவசரத்துக்கு வாங்குற 1000 ரூபாய், அப்புறம் அதுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, இப்படி ஆரம்பிக்கிற அந்த விஷ வட்டம் ஒரு குடும்பத்தையே குழி தோண்டி புதைச்சிடும். அந்த கடன்காரன் வாசல்ல வந்து நின்னு கத்தும்போது போற மானம் இருக்கே, அதுக்கு ஈடு இணையே இல்ல. அந்த அவமானத்திலிருந்து, அந்த வட்டி கொடுமையிலிருந்து நம்ம மானத்தை காப்பாத்துற ஒரே ஆளு செல்வி எடுத்து வைக்கிற இந்த 1500 ரூபாய் தான். இது வெறும் பணம் இல்லைங்க, இது உங்க குடும்பத்தோட கௌரவம். மணி இப்போ மௌனமா ஆயிட்டாரு. அவரோட கோவம் எல்லாம் காணாம போயிடுச்சு. தான் இத்தனை நாளா பயந்த அந்த பற்றாக்குறைக்கு இவ்வளவு அழகான ஒரு தீர்வு இருக்குன்னு அவர் இப்பதான் முழுசா உணர்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஓரம் நின்னு ஒருத்தவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க யாரு தெரியுமா? நம்ம மரகதம் பாட்டி தான். மணிக்கும் செல்விக்கும் நடுவுல நடந்த இந்த பட்ஜெட் யுத்தத்தை இவ்ளோ நேரமா ஓரமா நின்னு ஒருத்தவங்க கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. யாருன்னு பாக்குறீங்களா? நம்ம மரகதம் பாட்டி தான். மெதுவா தன் மடியில இருந்த வெற்றிலை செல்லத்தை திறந்து ஒரு வெற்றிலையை எடுத்து சுண்ணாம்பு தடவி வாயில ஒரு சீவல போட்டுக்கிட்டே மணிய நக்கலா ஒரு பார்வை பார்த்துட்டு வராங்க பாருங்க. அங்க ஆரம்பிக்குது நிஜமான கிளாஸ். என்னடா மணி, உன் பொண்டாட்டி ஏதோ கணக்கு பாடம் எடுக்கவும் நீ என்னவோ ஸ்கூல் பையன் மாதிரி முழிக்கிறத இவ்ளோ நேரமா பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். டே, மண்டையில மசாலா இருக்கிற பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நீ குடுத்து வச்சிருக்கணும்டா. ஒன்னு தெரிஞ்சுக்கோ, முன்னாடியெல்லாம் எங்க காலத்துல வரவுக்கு மீறி செலவு செய்யாதேன்னு சும்மா வாயால சொல்லுவாங்க. ஆனா உன் பொண்டாட்டி அதை எவ்வளவு அழகா பிரிச்சு சொல்லிக் கொடுக்கறா பாரு. முக்கால் பங்கு வயித்துக்கு, கால் பங்குல பாதி மனசுக்கு, மீதி அந்த அவசரத்துக்கு. இத மட்டும் நீ கண்ணுல ஒத்திக்கிட்டு சரியா செஞ்சேன்னு வையி, ஒருத்தங்கிட்டயும் நீ போய் கையேந்தி நிக்க மாட்ட. அப்புறம் உன்னை எவனும் வாடா போடான்னு ஒரு வார்த்தை அதிகமா பேசிட முடியாது. டேய், பேங்க்ல கோடிக்கணக்குல காசு இருக்கிறவன் இங்க பணக்காரன் இல்லடா. எவன் ஒருத்தன் ராத்திரி படுக்கும்போது நாளைக்கு எவனுக்கு என்ன கொடுக்கணுங்கிற கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறானோ, அந்த கடனே இல்லாதவன் தாண்டா இந்த காலத்துல மிகப்பெரிய மகாராஜா.
செல்வி ஒன்ன அந்த மகாராஜாவா தான் ஆக்க பாக்குறா. பேசாம அவ சொல்றத கேளுடா. பாட்டி வெற்றிலை எச்சில துப்பிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க. ஆனா அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை மணியோட மண்டையில சுத்தியெல்லாம் அடிச்ச மாதிரி இருக்கு. இவ்ளோ நேரமா 15,000 ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய மலையா தெரிஞ்சு மணிய பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ பாருங்க, அதே 15,000 ரூபாய் ஒரு அழகான பாதையா தெரியுது. அந்த பாதையில தன்னம்பிக்கையோட நடக்க மணி இப்போ தயாராயிட்டாரு. மணி இப்போ நிம்மதியா செல்வி போட்டு கொடுத்த அந்த சூடான டீய குடிச்சுக்கிட்டு ஜன்னல் வழியா வெளிய வேடிக்கை பாக்குறாரு. முன்னாடி பார்த்த அதே தெரு, அதே விலைவாசிதான். ஆனா இப்போ மணியோட மனசுல ஒரு தெளிவு இருக்கு. பணம் பத்தலங்கிற பயத்தை விட பணத்தை ஆள முடியுங்கிற தைரியம் அவர் முகத்துல தெரியுது. நண்பர்களே, 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு மணியாலையும் செல்வியாலையும் இவ்வளவு தெளிவா ஒரு வாழ்க்கையை திட்டமிட முடியும்னா ஏன் உங்களால முடியாது? நம்மில் பல பேர் அதிகமா சம்பாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா எவ்வளவு சம்பாதிச்சாலும் மாசக்கடைசியில பணம் காணலையேன்னு தான் வருத்தப்படுறோம். காரணம், நாம பணத்தை சம்பாதிக்க கத்துக்கிட்ட அளவுக்கு அதை நிர்வகிக்க கத்துக்கல. நினைச்சு பாருங்க. தேவைகளை அடக்கி ஆளுங்க, அது உங்க கட்டுப்பாட்டுல இருக்கட்டும். ஆசைகளை அளவோட வச்சுக்கோங்க, அது உங்க வாழ்க்கைய அழகாக்கட்டும். ஆனா சேமிப்பு மட்டும் ஒரு கட்டாய பழக்கமாக்கிக்கோங்க, அதுதான் உங்க தலைமுறையை காக்கும். செல்வி சொன்ன இந்த 70-20-10 கணக்குல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது? பாட்டி சொன்ன அந்த நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்குதா? உங்க வீட்டு பட்ஜெட்டை நீங்க எப்படி திட்டமிடுறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு சின்ன கருத்து பட்ஜெட் போட தெரியாம கஷ்டப்படுற இன்னொரு நண்பருக்கு ஒரு பெரிய வெளிச்சமா இருக்கலாம். இந்த கதை உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையோ இல்ல ஒரு தெளிவையோ தந்திருந்தா அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. குறிப்பா அந்த மணிகளுக்கு இது ரொம்ப அவசியம். அடுத்த வீடியோல உங்களை இன்னும் ஒரு சூப்பர் ஐடியாவோடும் சுவாரஸ்யமான கதையோடும் சந்திக்கிறேன். வாழ்க்கைய கொண்டாடுவோம், நம்பிக்கையோட இருப்போம். நான் உங்கள் தோழி. நன்றி, வணக்கம்.